Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அரசியல் பார்வையாளரும் முன்னாள் I R S அதிகாரியுமான திரு எஸ் சரவணகுமரனை வரவேற்கிறேன். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு delhi சட்டமன்ற தேர்தல் முடிவு, பல மாநிலங்களில் இடைத்தேர்தல் முடிவுகளாக வந்திருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் delhi வந்து ஒரு பார்க்கப்படுகிற மாநிலம். அதிலேயும் தொடர்ச்சியாக மூன்று முறை ஆட்சியை பிடித்த aamathmi கட்சியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் aravindkejeriwal அதிர்ச்சி தோல்வி அடைந்திருக்கிறார். அந்த அதிர்ச்சி தோல்வி என்பது உலகமே உற்று நோக்குற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. காரணம், அவர் வந்து ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். தன் மீது போடப்பட்ட வழக்குகள் பொய்யான வழக்குகள், என்னைய பாஜக பழி வாங்குகிறதுனார். அப்போது இவருக்கு மேலே வந்து ஒரு சிம்பத்தி வரும். அந்த சிம்பத்தியில் இவர் ஜெயிப்பார். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் பல கணிப்புகள் வந்து பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்றால் இல்லை இல்லை நாளை பாருங்கள் என்று ஒரு நாள் முன்பாக aravindkejeriwal தெரிவித்திருந்தார். ரொம்ப நெருக்கடியாக ஒரு aamathmi வந்து நிற்கும்னு நினச்சாங்க. ஆனால் எல்லாம் தலைகீழாக போச்சு. இருபத்தி எட்டு இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழு இருபத்தி இடங்கள் ஜெயிப்பது என்பதும் ஒரு நல்ல நம்பர் தான். ஆனால் இப்படி ஒரு நிலை aamathmiக்கு delhi மக்கள் கொடுத்திருக்கிற அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
அவர் என்னுடைய சீனியர் I R S அதிகாரி. அந்த விஷயத்தில் எனக்கு ஒரு ஒரு பாசம் உண்டு. அவர் தோற்றத்தில் எனக்கு ஒரு வருத்தம் தான். அரசியலில் வந்து அவரோட ஓவர் கான்ஃபிடன்ஸ் இந்த தோல்விக்கு காரணம்னு பார்க்குறேன். ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து அவர் மேலே தப்பு இல்லாமல் இருக்கலாம். அவர் மேலே பொய் கேஸ் போட்டதாக வந்து delhi மக்கள் நம்பின மாதிரி தெரில. இப்போ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிட்டார், இவ்வளோ சஃபராக இருக்கார். அவர் மாதிரி இன்னொரு சிஎம் அவங்க கட்சியிலேருந்து வந்துட்டாங்க. அப்போ ஒரு சிம்பத்தி ஓட்டு நேச்சுரலாக மக்கள் நம்பியிருந்தால் வந்திருக்கணும். ஆனால் ஒரு வேளை வந்து மக்கள் வந்து இல்லை இவர் பண்ணியிருக்கலாம்னு நினச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையை வந்து இந்த ஓட்டிங் பேட்டர்ன் காட்டுது. ஆனால் நூறு பர்சன்ட் இல்லை, ஏன்னா நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட் பேங்க் வந்துருச்சு. நீங்கள் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா அம்மாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆச்சு, இன்க்ளூடிங் அவங்களும் தோத்தாங்க, ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இல்லாவிட்டாலும் ஒரு டெசிசிவாக இவருக்கு எதிராக ஒரு ஓட்டுகள் பதிவாக இருக்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது, எலெக்ஷனரிங்கில் ஓவர் கான்ஃபிடன்ஸ், இந்த மாதிரி நம்பிக்கை கூட்டணி இல்லாமல், இப்போ காங்கிரஸோடைய ஓட் பேங்க் ஏழு பர்சன்ட் இருக்குது, இவருக்கு நாற்பத்தி நாலுலாம் ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தோரு பர்சன்ட், ஆப்போசிட்டில் பாஜக நாற்பத்தெட்டு பர்சன்ட். ஸோ கம்ஃபர்டபுள் மார்ஜின் இந்த இதில் இருக்குது. Two plus two may not be four, maybe five, maybe three, அந்த கேமுக்குள்ளே நம்ம போகல. இருந்தாலும் அதை ஒரு அரசியல்வாதியாக பார்க்க தவறிவிட்டாரோ அப்படின்னு ஒரு எனக்கு எண்ண ஓட்டம் இருக்குது. அதாவது ஏன்னா அவருக்கு delhi தான் அவருடைய முகம், ஒரே முகம். அங்கிருந்தான் அவர் பஞ்சாபில் ஜெயிக்கணும், அங்கிருந்தான் கோவாவில் ஜெயிக்கணும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு பெரிய கட்சியாக, தேசிய கட்சியாக அதை உருவெடுக்க அவர் நினைக்கிறார். அப்படிப்பட்டவர் delhiயுடைய முகத்தை இழந்து விட்டார். அதுவுமே அவரே தோற்ற போது, அவர் தொகுதியிலே அவர் தோக்கும்போது அந்த முகத்தை முழுதாக இழந்து விட்டார் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஒரு பேசிக் ஸ்ட்ராட்டஜி, காங்கிரஸ் கேட்ட சீட்டுகள் எண்ணிக்கை கூட அதனால தான் தரல, அதனால சண்டைன்னு சொன்னாங்க. ஸோ அது சரிப்படுத்தியிருந்தால் அவர் முகத்தை அட்லீஸ்ட் பாதுகாத்திருக்க முடியும். இன்னொன்று, நீங்கள் யாரை எடுத்து சண்டை போடுறீங்கன்னு ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. பாஜகங்கிறது இன்றைக்கி இருக்கிற தலைமை நரேந்திர மோடிஜி, amitsha, அந்த டீம் எல்லாருமே தொடர்ச்சியாக பல வெற்றிகளை பதினஞ்சு வருஷம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு அசால்ட்டாக அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணக்கூடாது எதிராளியை. ஸோ அவங்களுடைய திறமையில் வந்து நம்ம இந்த சிம்பத்தியை மட்டும் ஒர்க் ஆகுமான்னு இவர் பார்த்துருக்கணும், பார்க்கவில்லை.
இல்லை, கூட்டணி கணக்குகள் போட முடியாத அளவுக்கு aravindkejeriwal இந்த மூன்று ஆட்சி கால தேர்தலை வந்து உணராத வரல. மூன்று முறை ஜெயிச்சவருக்கு இந்த முறை என்ன நடக்கும், நம்ம சிம்பத்தியால் ஜெயிக்க முடியாதுன்றது அவர் ஒரு ஏதாவது ஒரு சர்வே மூலமாக தெரிந்திருக்கலாம். ஏனென்றால் கணிப்புகள் வந்து வேற மாதிரி வருகிறது. ஆட்சி பிடிக்கும் பாஜக என்று திட்டவட்டமாக சொல்கிறார்கள். அப்போது நீங்கள் வந்து காங்கிரஸோடு இணைந்து பயணித்திருந்தால் பல தொகுதிகள் கணக்கு மாறி இருக்கும். தொள்ளாயிரம் ஓட்டு ஆயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், எதிரியை வீழ்த்துவதற்கு இன்னொரு எதிரியோடு கை கோர்ப்பது என்பது அரசியல். அந்த அளவுக்கும் யோசனை இல்லாத ஒரு நபராக அவர்.
என்னோட எஸ்டிமேட் வந்து அவருடைய சிம்பத்தியை ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டாருன்னா, அதாவது மக்கள் வந்து வெகுண்டெழுந்து இந்தமாரி அநியாயமாக உங்களை கேஸில் போட்டாங்க, உங்களுக்காக நாங்கள் ஓட்டு போட்டு உங்களை திருப்பி சிஎம் ஆக்கி இந்த கேஸை யார் போட்டாங்களோ அவங்க முகத்தில் கரியை பூசுகிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அலையில் அவர் சிக்கிக்கிட்டாருன்னு பார்க்குறேன். அதனால தான் காங்கிரஸ் தேவையில்லை, நான் தனியாக ஜெயிச்சிருவேன், அவங்க சொன்னது ஐம்பதுக்கு மேலே ஜெயிப்போங்கிறது தான் அவங்களுடைய உள்ளார்ந்த தகவல்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க. அந்த எமோஷனை ஓவராக எஸ்டிமேட் பண்ணிட்டார் அப்படிங்கிறதான். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமுனாவில் விஷம் இருந்ததா, budget டில் பன்னெண்டு லட்சம், இந்தமாரி பலதரப்பட்ட விஷயங்கள் delhi அரசியலுக்குள்ளே வருது இல்லையா? அப்போ அந்த சிம்பத்தியில் மாடிஃபிகேஷன் நேச்சுரல். ரெண்டாவது, ஒரு கட்சி நாளாக நாளாக கட்சிக்குள்ள சச்சரவுகள் கூடும். ஸோ aamathmi முதல்ல ஒரு மூமெண்ட்டாக இருந்தபோது இருந்த ஒற்றுமை மூன்றாவது எலெக்ஷனில் இருக்க வாய்ப்பில்லை. குறிப்பாக இந்த அம்மாவை சிஎம் ஆக்குனதில் நிறைய பேருக்கு ஒரு அதிருப்தி வந்துடும்.
அதிருப்தி வந்து கடைசி நாள் வந்து ஒரு ஏழு எம்எல்ஏ வந்து சீட்டு கொடுக்கலன்றதுனால வெளியே போயிருக்காங்க, ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
என்னோட என்னோட பார்வையுமே அந்த ஏழு எம்எல்ஏ வந்து வெளியே போகணும்னு நான் நினச்சோம். ஸோ ஒருவேளை வந்து delhi யில் aamathmi ரூட் ஆகிடும்னு நினச்சோம். ஏன்னா ஒரு இருபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிற எலெக்ஷனில் ஏழு எம்எல்ஏ வெளியே போக மாட்டாங்க.
அவங்க சீட்டு கொடுக்கல வெளியே போகிறாங்க.
இல்லை, சீட்டு கொடுக்குறதுல கட்சி இருக்க போகுதுன்னு நம்பிக்கை இருந்தால் வெளியே போக மாட்டான், சாக்ரிஃபைஸ் பண்ணுவான். பத்து எம்எல்ஏ ஜெயிக்க மாட்டான், அஞ்சு எம்எல்ஏனா கட்சி விட்டு போகிற அரசியல்வாதிகள் நிறைய நம்ம பார்க்குறோம். ஆனால் இருபத்தெட்டு எம்எல்ஏ ஜெயிக்கிற ஒரு ட்ரெண்டை ஒரு லோக்கல் எம்எல்ஏ ப்ரிடிக்ட்லாம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், இந்த லோக்கலில் உள்ளே இருக்கிற எம்எல்ஏஸ் நான் பார்க்குற அரசியல்வாதிகள்லாம் இந்த ப்ரிடிக்ஷன் நல்லா வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன நினச்சோம், ஏழு பேர் வெளியே போகிறாங்கன்னா Aam Aadmi is getting heading for a deep ஹிட்டுன்னு தான் நினச்சோம். பட் இந்த இருபத்தெட்டு அந்த அந்த நேரத்தில் சொல்கிறேன், இப்போ இருபத்தெட்டுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு டீசென்ட். பட் என்ன பிரச்சனை, அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய முகம் delhi.
இந்த வருமான வரி விலக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் கொடுத்ததே delhi யில் இருக்கிற அதிகபட்ச அரசு ஊழியர்களுடைய ஓட்டுகளை குறிவைத்து தான் சொல்கிறீங்க, அப்படிதான் அதாவது சொன்னாங்க. அதில் இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டிலோட பிரபல முன்னணி நாளிதழ் தினத்தந்தி, அதில் ஒரு தலையங்கத்தில் சொல்கிறாங்க, எல்லா ஆட்சியிலும் கஜானாவை நிரப்புவது தான் வந்து budget நோக்கமாக இருக்கும். budget போட்டாலே கஜானாவை நிரப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்த ஆட்சி இருக்கும். ஆனால் முதல் முறையாக ஒரு ஆட்சி மக்களுடைய பாக்கெட்டை நிரப்புகிற பட்ஜெட்டை போட்டிருக்கிறது. பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரி விலக்கு, ஒரு லட்சம் ரூபாய் மீட்டு இருக்கிறார்கள். அந்த ஒரு லட்சம் ரூபாய் மீதம் மட்டுமல்ல, சீனியர் சிட்டிசனுக்கு வந்து சில சிறப்பு சலுகைகள் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ இந்த budget வந்து வரவேற்கத்தக்க budget அப்படின்னாங்க. ஆனால் இது ஏமாற்றக்கூடிய பட்ஜெட்னு காங்கிரஸ் சொல்கிறது. அப்புறம் பல ஹை அண்ட் சேலரி பீப்புள் இது வந்து இது ஒரு மோசடின்லாம் சொல்லி டிவியில் பேட்டி கொடுக்குறாங்க, எழுதுறாங்க. ஆனால் இந்த பன்னெண்டு லட்சம் வரி விலக்கு உண்மையிலே ஏழை மக்கள், நடுத்தர வர்க்கத்தினர், சாமானிய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா, அவங்களுடைய பாக்கெட்டை நிரப்பமா, அல்லது இப்படி வரி விலக்கு கொடுத்து அவங்கள செலவு செய்து திரும்ப ரிவர்ஸ் எடுக்கிற திட்டமா?
அதாவது பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிறது நல்ல ஸ்கீம் தான். அதாவது பட்ஜெட்டில் வந்து நல்ல ஸ்கீம்னு நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா, மிடில் கிளாஸ் மக்கள், ஏழை மக்கள் இல்லை, ஏழை மக்கள் அஞ்சு லட்சத்துக்கு கீழே, நீங்கள் ஏழைகளே எட்டு லட்சத்துக்கு கீழே தானே வச்சுருக்கீங்க. ஸோ பன்னெண்டு லட்சம் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா அவங்க சேவ் பண்ணுறாங்க. பன்னெண்டு லட்சம் போன வருஷம் இன்கம் வாங்கினவங்க ஒரு லட்ச ரூபா டேக்ஸ் கட்டியிருப்பாங்க. இந்த வருஷம் பன்னெண்டு லட்சம் இன்கம் வாங்குறவங்க ஒரு லட்சம் டேக்ஸ் கட்ட மாட்டாங்க. இந்த ஒன் லேக் டேக்ஸை அவங்க சேவ் பண்ணுறாங்க. அந்த ஒரு லட்சம் அரசு வந்து பட்ஜெட்டில் வந்து நிர்மலா மேடம் வந்து ஒரு லட்சம் கோடி இழப்புன்னு சொன்னாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பன்னெண்டு லட்சம் நான் கொடுக்குறதுனால எனக்கு ஒரு லட்சம் கோடி இழப்புனா ஒரு கோடி மக்களுக்கு ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு அர்த்தம். ஒரு கோடி மக்களுக்கு ஒரு லட்சம். இந்த ஒரு கோடி மக்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது சதவீதம் நாலு சிட்டியில் தான் இருப்பாங்க. Delhi, பாம்பே, கல்கட்டா, சென்னை. ஸோ டைரெக்டாக delhi யில் அது ஒரு பெனிஃபிட். ஏன்னா இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் பாப்புலேஷன் delhi பாப்புலேஷன் இருக்கும். ஸோ அரசியல் ரீதியாக இது சரியான காய் நகர்த்தல்னா சரியான காய் நகர்த்துதல். இந்த பன்னெண்டு லட்சத்தில் ஒரு லட்சம் மிச்சம் ஆகுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மூணு ஃப்ரெண்ட்ஸ் என் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரு லட்சம் கொடுத்தா அவர் கொண்டு போய் அவர் வீட்டுக்கார மட்டும் கொடுத்துருவார். ஒருத்தர் ஒரு லட்சத்தை கொண்டு போய் ஒரு எலக்ட்ரானிக்ஸில் ஒரு ஐட்டத்தை வாங்குவார். ஒருத்தர் ஒரு லட்சத்தை எடுத்துகிட்டு போய் டக்குன்னு கோவாக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஒரு ரெண்டு நாள் சுற்றிட்டு திருப்பி வந்துடுவார். இப்போ இதில் யார் சேவ் பண்ணியிருக்கா? கோவா போனால் சேவ் பண்ணல, அவர் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணியிருக்கார். ஸோ இந்த ஃப்ரீடத்தை இந்த budget கொடுத்துருக்கு. இது ஃப்ரீடம் வந்து ஒருத்தர் பயன்படுத்த போகிறாரு, ஒருத்தர் அழிக்க போகிறாரு. ஓல்டு ஸ்கீமை நான் என்ன பாராட்டினேன், இது ஓல்டு ஸ்கீமில் கொடுத்துருந்தேன் என்னென்னா அதில் ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் கம்பல்சரியாக சேவ் பண்ணணும்னு ஒரு இன்சென்டிவ் இருக்குது. பன்னெண்டு லட்சத்துக்கு டேக்ஸ் இல்லைன்னா, அதாவது ப குறிப்பாக சொல்லணும்னா பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சாயிரம், பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் டேக்ஸ் இல்லை இதில். ஆனால் அதை செய்கிறதுக்கு நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா சேவ் பண்ணுற மாரி ஒரு ப்ரொவிஷன் இருந்துச்சு எயிட்டி சியில், ஓல்டு ஸ்கீமில்.
ஓல்டு ஸ்கீமில்.
அப்போ மூணு பேர், நான் சொன்னால் மூணு பேர் என்ன பண்ணியிருப்பான், ஒரு எல்ஐசி போட்டிருப்பான், இல்லை ஒரு எஃப்டி போட்டிருப்பான், பிபிஎஃப் பிபிஎஃப்ல போட்டிருப்பான், ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான்.
எப்படி டெபாசிட்டாக போட்டிருக்கணும்.
இப்போ நீங்கள் சாய்ஸ் கொடுக்கும்போது அந்த சாய்ஸை யார் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு வித்தியாசம் வருது. அந்த வித்தியாசத்தை அரசாங்கம் செய்யக்கூடாதுன்னு என்னோடய பார்வை. நீங்கள் சொன்ன மூணாவது சார், இதை செலவு பண்ணின்னா, ஆமாம் செலவு பண்ணுறதும் அரசாங்கம் இப்போ வந்து இதை செலவு பண்ணுறதுக்காக கொடுத்து அந்த செலவு பண்ணும்போது என்ன ஆகும், அதில் ஜிஎஸ்டி ஜென்ரேட் ஆகும், லிக்விடிட்டி ஜென்ரேட் ஆகும், ரொட்டேட் ஆகும். அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இந்த ஒரு லட்சம் கோடியில் ஸ்டிமுலேஷன் ஆஃப் க்ரோத்தும் இருக்குது, ஒரு லட்சம் கோடியில் சேவிங் பாசிபிலிட்டியும் இருக்குது, ஒரு லட்சம் கோடியில் எலெக்ஷன் ரிசல்ட்டும் இருக்குது.
ஆனால் இது கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் குறைவாக இருக்கிறது, இது பொருளாதாரத்தை வந்து மந்தப்படுத்துகிறது.
ஸோ மூணு இருக்குது.
ரெண்டாவது ஒரு தேக்க நிலைக்கு இந்தியாவை கொண்டு போய்விட்டது. பணப்புழக்கம் இல்லாததால் தான் இந்த பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போனது. அது ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, அது ஒரு காசாக இருக்கலாம். ரொம்ப மோசமான ஒரு தேக்க நிலை இல்லை. நம்ம ரொம்ப மோசமான தேக்க நிலைன்னா நம்ம வந்து ஸ்டா ஸ்டாக்ஃப்ளேஷன் சொல்லுவோம். அந்த இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட் சைடில். இப்போ நம்ம இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சரி, இன்ஃப்ளேஷன் கூட கூட எக்கனாமி ஹீட் ஆகுதுன்னு அர்த்தம். நிறைய பணம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நிறைய பணம் ஒரு சில ஐட்டத்தை தேடுதுன்னு அர்த்தம். ஒரு லேண்டை தேடுது, ஒரு ஜுவல்லரியை தேடுது. இதுக்கெல்லாம் இன்ஃப்ளேஷன் காரணம் வந்துடும்.
இல்லை, கடந்த அக்டோபர் மாதத்துலேருந்து இதுவரை நிஃப்டி சென்செக்ஸ் இறங்கியிருக்கு, மூவாயிரம் பாயிண்ட் இறங்கியிருக்கு. அப்போ அந்த தேக்க நிலை இருப்பதால் தானே இந்த பன்னெண்டு லட்ச ரூபா அந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுது.
தேக்க நிலைன்னு சொல்ல மாட்டோம், ஒரு வளர்ச்சியில் ஒரு சின்ன ஒரு ஸ்லோ டவுன். இந்த ஸ்லோ டவுனை ஹீட் சரி, இன்ஃப்ளேஷனுக்கு ஹீட்டிங், ஸ்டேக்ஃப்ளேஷனுக்கு டிப்ரெஷன், கோல்டு. நீங்கள் எக்கனாமி வந்து பாம்பு மாரிங்க. நீங்கள் பா ஆடிக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஊதிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஊது நிறுத்தினீங்கன்னா அது ஒன்று கொத்தும் இல்லை வந்துடும். பல எக்கனாமி சரிஞ்சதுக்கு காரணம் அது ஒழுங்காக ஊத தெரியாதனால தான். இந்தியாவில் சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. எஃப்எம் என்ன பண்ணாலும் நல்லா பண்ணாங்கன்னா இந்நேரம் அது ஒரு ஐந்து தலை நாகமாக விரிந்திருக்கக்கூடிய எக்கனாமி தான். ரொம்ப வருஷமாக அது நம்ம சாதிக்க முடியலன்னு தான் நான் பார்க்குறேன். இன்னும் நம்ம என்ன இவ்வளோ பெரிய கன்சம்ஷன் எக்கனாமி வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு நம்ம ஒரு டார்கெட் வச்சுட்ருக்கோம். அதெல்லாம் ஒரு செய்திகள் தான். எக்கனாமிஸ்ட்டு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பட்ஜெட்டில் இருக்கிற ஸ்டிமுலேஷன் நீங்கள் சொல்கிற சந்தேக பார்வை நான் ஒத்துக்கிறேன். அதாவது கொஞ்சம் ஹீட் கொடுக்குறதுக்காக பண்ணியிருக்கலாம்னு கேட்குறீங்க, சரி. ஆனால் அதுக்காக ஜீரோவில் இல்லை, ஒரு தொய்வு இருந்தது, தொய்வு இருந்தது. இப்போ rbi வந்து இன்றைக்கி ரெப்போ ரேட்டை இது பண்ணுறாங்க, மாடிஃபை பண்ணுறாங்க. ஸோ வீட்டோட இஎம்ஐ கொஞ்சம் குறையும். அந்த இஎம்ஐ குறையுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டில் இஎம்ஐ குறையுதுன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா வரும். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹீட்டிங்கில் போடுவீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஓவர் ஹீட் ஆகிடும், ரொம்ப கம்மி பண்ணிங்கன்னா படுத்துரும். ஸோ ரெண்டுக்கு நடுவில் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் ஆர்பிஐக்கும் இந்த இருக்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வேலை இருக்குது. இதை வந்து மக்களை மனதில் வைத்து செய்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து முன்னாள் எஃப்எம் வந்து சிதம்பரம் ஒரு புக்கில் எழுதியிருப்பார், how good economics will work for every எழுதியிருப்பார். ஏன்னா எக்கனாமிக்ஸ் யாருக்கும் ஒரு பக்கம் தான் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் எழுதியிருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம், அதாவது இன்டென்ஷன் நல்லா இருந்ததுன்னா எக்கனாமியில் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அஷூரன்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்ல வரோம்.
இன்றைக்கி தினத்தந்தி எப்படி இந்த budget பற்றி எழுதுனது மாதிரி தினமணி நாளிதழ் வந்து ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க. அதில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பற்றி எழுதும்போது இந்த திட்டத்தை கைவிட வேண்டாமேன்னு தலைப்பு போட்டு எழுதிட்டு அதில் இருக்கிற சாதக பாதக அம்சங்களை எழுதியிருக்காங்க. அதாவது இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். இந்த திட்டத்தினுடைய நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாட்களாக உயர்த்த வேண்டும், இதனுடைய ஊதியத்தை நானூறு ரூபாய் உயர்த்த வேண்டும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து மத்திய பாஜக அரசு கவனம் செலுத்தலை. காரணம், இந்த திட்டத்தை காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு ரெண்டாவது முறை, ரெண்டாவது ரிஜிம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கே இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தான் கை கொடுத்தது என்று தேர்தலுக்கு பின்னாடி இருக்கிற ஆய்வுகள் தெரிவித்தன அப்படிலாம் சொல்லிட்டு, ஆனால் இந்த திட்டம் வந்து ஒரு சரியான நடைமுறையில் செல்லவில்லை. ஏன்னா விவசாய கூலிகள் கிடைப்பதில்லை, விவசாய தொழிலாளர் கிடைப்பதில்லை, நாற்று நடுவதற்கு ஆள் இல்லை, ஏர் உழுவதற்கு ஆள் இல்லை. இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு மரத்தடியில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த திட்டம் வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இப்படிலாம் சொல்லி, எங்கெல்லாம் விவசாயிகள் விவசாய தொழில்கள் இருக்கிறதோ அந்த இடத்தில் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கைவிட வேண்டும் சொல்லி ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. இதில் இந்த பாஜக அரசு இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எப்படி பார்க்கிறது? காங்கிரஸ் கொண்டு வந்ததால் இதில் வந்து பாராமுகமாக இருக்கிறதா? ஏன் நூறு நாள் நூற்றம்பது நாளை உயர்த்தலை, கூலி உயர்த்தலை, அல்லது இந்த திட்டத்தை கைவிட வேண்டுமா இல்லை தொடர வேண்டுமா, என்ன பார்வை?
அது ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய திட்டத்தில் இது ஒரு திட்டம். இன்றைக்கி இந்தியா அளவில் ஒரு எழுநூற்றி எண்பது டிஸ்ட்ரிக்ஸில் அதிகமாக ஒர்க் ஆகிற ஸ்கீம் இது. ஊரகத்தில் வில்லேஜ் லெவலில் பெண்களுக்கான ஒரு இன்கம் லெவலில் பூஸ்ட் பண்ணுறதில்ல, அது மினிமமாக வந்து உங்களுக்கு இரநூறுவா சேலரி கொடுத்தா கூட உங்கள் சேலரி லெவல் ஏறிடுது. இன்னொன்று, பெண்களுக்கு காசு அது நேரடியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆதாரில் டைரெக்டாக கொடுக்குறாங்க. நிறைய அதில் சில குழப்பங்கள் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல. இந்த விஷயத்துலலாம் இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல திட்டம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் காங்கிரஸ் ஜெயித்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம்னா கண்டிப்பாக எல்லா உடைய செஃபாலஜிஸ்ட்டும் அரசியல் பார்வையாளர்களும் தேர்தல் பார்வையாளர்களும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கொடுத்துச்சு. இந்த ஸ்கீமு வந்து bjp இன்ட்ரெஸ்டட்னா எனக்கு தெரிஞ்சு bjp பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் ஏன் ஸ்கீமை தூக்காமல் வச்சுருக்காங்கன்னா, அது தூக்குனா எலெக்ஷனில் தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்தியா லெவலே சொல்கிறேன். ஸோ அதனால bjp வந்து அதை பெருசாக அவங்க மாடிஃபையும் பண்ணல, பட்ஜெட்டை கூட்டவும் இல்லை. இந்த வருஷம் budget கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. போன வருஷம் ஏற்கனவே பண்ண ஸ்பெண்ட் பண்ணதுலேயே ஒரு ஒரு I think ஆறாயிரம் கோடி பக்கத்தில் இன்னும் பெண்டிங் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது என்னோடய பார்வையை நான் சொல்கிறேன். bjp பார்வைனா bjp ஆட்சி எப்படி இதை பார்க்குறதுன்னு வச்சு சொல்லிகிட்டு இருக்கேன். விவசாயத்தை பாதிக்கிற நூறு பர்சன்ட் விவசாயத்தை பாதிக்குது.
நூறு பர்சன்ட் ஏன் விவசாயத்தை பாதிக்குன்னா, நீங்கள் வந்து எங்கெல்லாம் வந்து கூலிகளை ஏற்றி விட்டீங்களோ, சராசரியான விவசாயிகள் இருக்காங்கல்ல, இருபது ஏக்கர் இருபத்தஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா கூலிக்கு ஆள் கிடைக்காது. இன்னொன்று, இதில் எல்லாரும் சோம்பேறியாக கொஞ்சம் இருக்கணும், அந்த இந்த ஸ்கீமில் போயிட்டு வேலைக்கு வரமாட்டான். இப்போ எனக்கு நான் சில அனுபவங்களில் பார்க்குறேன், இதிலேருந்து அட்டண்டன்ஸை போட்டு ரெண்டு மணிக்கு மேலே வந்து தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. அங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது, இங்கே ஒரு நூற்றி ஐம்பது அப்படின்ட்டு. அது ஓகே. ஆனால் அவங்க வேலைக்கே வராமல் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, டிமாண்டு கூட அங்கேயும் சேலரி ஏறிடும். உலகத்திலே ஒரு தொழில் நசிந்து போனதுக்கு காரணம், ஆதி தொழில் நசிந்து போனதுக்கு காரணம், அவன் ஒருத்தனுக்கு தான் எம்ஆர்பியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பவர் கிடையாது. அவன் விளைவிக்கிற எந்த பொருளுக்கும் அவன் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அவன் விலை வச்சுட்டு வச்சுட்டு ரெடியாக உட்காந்துட்டு இருப்பான். அன்னைக்கு எங்கேருந்தோ மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகுது. குஜராத்தில் இருந்தும் சென்னையிலேருந்தும் மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆகுது. எப்போ அவனுக்கு நெல்லுக்கு இவ்வளோ தான் இப்போ ரேட்டுன்னு வருது. அந்த ரேட்டை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகிறது தான் அவனுக்கு ஸ்கோப் இருக்குது. ஸோ எனக்கு விலைக்கு எனக்கு நிர்ணயம் பண்ண முடியாது, செலவையும் என்னால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த ஸ்கீமால் ஆளும் கிடைக்கிறதுல செலவையும் கட்டுப்படுத்த முடியல. அப்போ விவசாயத்தை இது நேரடியாக பாதிக்குது. ஸோ ஒரு பக்கம் கிராமத்தில் பெண்கள் கையில் பணப்பழக்கம் முக்கியமாக பார்க்குறாங்க, ஆண்களுக்கு அதர்வைஸ் வந்துடுது. மினிமம் இன்க்ரீஸ் பண்ணுறோம், ஆனால் ஒரு சைடு விவசாயம் அடி வாங்குது. ஒரு இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் விவசாயத்தில் மிகப்பெரிய அடியை இது கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அவங்க வேலை பார்க்குறதில்ல, அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கம்மாயை சரிப்படுத்துறது, சாலையில் பணியை பண்ணுறது, இது இது என்ன நடந்துகிட்டு இருக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ரோட்டில் தினமும் ட்ராவல் பண்ணுறோம்.
இல்லை, ஏ ஏரியை தூர்வாதல், குளத்தை தூர்வாதல், கண்மாயை தூர்வாதல், ஒரு இல்லைன்னா பொது கிணறு அமைப்பது, இப்படியான ஒரு சமூக நல திட்டங்கள் தான்.
இது இதில் அதில் அதில் குவாலிட்டி குவாலிட்டி எஃபிஷியன்சிலன்னு எனக்கு தெரியும்.
ஆனால் இதில் பாதி கூட ஒரு குவாலிட்டியாக இல்லை.
நம்மெல்லாம் கிராமத்தில் ட்ராவல் பண்ணுறோம், ரோடை பார்க்குறோம், என்ன நடக்குன்னு தெரியும். இருந்தாலும் அரசாங்கத்தில் நிறைய வேலைகள் அப்படி போகிறதுனால அதை பெருசாக எடுத்துக்கல. ஸோ அப்போ அந்த தலையங்கம் சரியாக அப்சர்வ் பண்ணியிருக்க ஒரு லைன் என்னென்னா, இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுவாய்வுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது முக்கியமான விஷயம். ஸோ விவசாயத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் கிராமத்தில் இருக்க மகளிர்களுக்கும் அந்த பணத்தை மினிமம் ப்ரைஸ். ஸோ இதுக்கு வந்து கேரளாவில் ஒரு ட்ரையல் மாடல் பண்ணாங்க. அதோட டாக்குமெண்ட்டை நான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. கேரளா என்ன பண்ணாங்கன்னா, இந்த லோக்கல் தலையாரிட்டையே அங்கே இருக்க ஃபார்மர்ஸ் எல்லாம் எப்போ எனக்கு அஞ்சு பேர் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ மினிமம் இரநூறுவா சம்பளம், அதுக்கு மேலே அவர் சம்பளம் கொடுத்துருவார். ஸோ அந்த மாரி ஒரு ட்ரையல் ஒன்று பண்ணாங்க. ஸோ அங்கே என்ன ஆகும்னா, இரநூறுக்கு மேலே விவசாயிக்கு என்னென்னா கூட ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா போதும்.
ஓ, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் பங்கேற்பவர்களே விவசாய கூலிகளாக அனுப்புவது அவங்க. ஆனால் விஏ வந்து அனுமதிக்கிறார்.
இது ஒரு ட்ரையலாக பண்ணாங்க. ஒரு ட்ரையல் இருந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் கிடையாது, ஒரு ட்ரையலாக பண்ணுறாங்க. அப்போ வந்து விவசாயத்துக்கு கூலி வந்துடுது, மினிமம் இரநூறுவா வந்துடுது. அதுக்கு மேலே மார்க்கெட் ரேட் ஐம்பதோ நூறோ அவங்களும் கொடுத்தாகணும்ல, அவங்களும் அதை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஸோ இன்னொன்று, நிறைய நேரம் வேலை பார்க்குற வாய்ப்பு இருக்குது. இன்னும் இவங்க ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான். ஸோ ஏழு மணிலேருந்து நாலு அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்துடுது. ஸோ கூலி ஆளும் இருக்குது, அவங்களுக்கும் அதிகமான சம்பளம் இருக்குது, இவங்களுக்கும் வேலை நடக்குது. இன்னொன்று வேலையோட எஃபிஷியன்சி அந்த விவசாயி பார்த்துப்பார்.
இல்லை, மத்திய அரசினுடைய நிதியை இரநூறுவா வாங்கி கொண்டு தனியார் தோட்டத்தில் போய் வேலை பார்க்கறதுக்கு தனியாக கூலி வாங்குறத அந்த விஓ அனுமதித்தால் இது ஒரு ஊழல் மாதிரி ஆயிராதா?
அதாவது நீங்கள் இரநூறுவா யாருக்கு கொடுக்குறீங்க? மினிமமாக அவங்கள சப்போர்ட் பண்ணுற கொடுக்குறீங்க, ஊழல் கிடையாது. நீங்கள் அங்கே வேலை பார்க்குற அவன் நூறுரூவா கொடுப்பான். நீங்கள் ஆளை என்ஷூர் பண்ணுறீங்க. இது ட்ரையல் தானே. எதுக்காக ட்ரையல் பண்ணுறாங்க அப்படின்னா
இல்லை விவசாயம் வளர வேண்டும் என்ற சிந்தனை
ஆள் இருக்கணும். இரநூறுவா கொடுத்துட்டு அவன் ஏழு மணிக்கு ஆளே போகாமல் அட்டண்டன்ஸை மார்க் பண்ணிவிட்டு அவங்க அந்த அங்கே பாலத்தில் உட்காந்துட்டு ரெண்டு செல்ஃபி போட்டுட்டு அது என்னன்னு பார்க்குறீங்க. அதுக்கு அந்த ஸ்கீம் பெட்டர் ஸ்கீம்னு நான் நினைக்கிறேன். அந்த விவசாயி நூறுரூவாய்க்கு மேலே கொடுக்க மாட்டான்.
இல்லை, அதாவது
மினிமம் ப்ரைஸை நீங்கள் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ சப்சிடி கொடுக்குறாங்க, கிராண்ட் கொடுக்குறாங்க இண்டஸ்ட்ரிக்கு. என்ன பண்ணுறீங்க? நூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுனா இருபத்தஞ்சி கோடி அரசாங்கம் கொடுக்குது. யாருக்கு கொடுக்குது? அந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு தானே கொடுக்குது. அதை வச்சுட்டு இருபத்தஞ்சு கோடி அரசாங்க பணத்தை வச்சு தான் அந்த கம்பெனி வேலை பார்க்குது. நீங்கள் இருபத்தஞ்சு கோடி கம்பெனி கொடுக்குறவங்க ஒரு வேலையாளுக்கு இரநூறுவா கொடுத்தா என்ன குறைஞ்சி போயிட போறீங்க? அவன் வேலை பார்க்குறானா இல்லையாங்கிறத அந்த ஓ அந்த ஓனரை, ஏன்னா அவன் நூறுரூவா கொடுக்க போகிறான்.
அந்த தோட்ட ஓனர் முடிவு பண்ண போறார் முடிவு பண்ண போறார்
ப்ளஸ் இந்த கவர்மெண்ட்டை என்ஷூர் பண்ணும். அதில் என்ன பிரச்சனை, எதனால் அந்த ஸ்கீம் நான் வந்து அது அந்த ட்ரையலில் நான் வந்து ஒரு பேப்பரில் படித்து தான் நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட. ஏதோ ட்ரையலில் அக்ரி பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. எதனால் அதை பண்ணுறோன்னா, அதர்வைஸ் இந்த பொதுவான வேலைகளில் உங்களால் சூப்பர்வைஸ் பண்ணவே முடியாது. இப்போ இன்றைக்கி எதுக்கு நீங்கள் கார்ப்பரேஷனில் ஃபுல்லாக நீங்கள் வந்து குப்பை அள்ளுறதை ஃபுல்லாக அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, க்ளீன் பண்ணுறதை ஃபுல்லாக அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க? ஏன்னா அரசாங்கத்தால் இந்த மாதிரி வேலைகளை சூப்பர்வைஸே பண்ண முடியாது. இங்கே ரோடை கூட்டுறதை நம்ம அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டு அங்கே ஏரி கட்டுறதை நீங்கள் வந்து நான் ஒரு ஆள் கொடுக்குறேன் அவனை வச்சு கட்டிருங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது அந்த வேலையில் கணக்கும் காட்ட முடியாது. அங்கே ஏரி இருந்துச்சான்னு தெரியாது, இல்லைன்னான்னு தெரியாது. மழைக்கு அப்புறம் அப்படி திருப்பி எல்லாமே போயிடுது. திருப்பி நம்ம இந்த சேது திட்டம் மாரி மணலை தோண்ட தோண்ட அங்கே மணல் வந்துட்டு இருக்கோம். நான் போனேன் மணல் தோண்டினாங்க, திருப்பி மணல் வந்துச்சுன்னு சொல்ல போகிறாங்க. ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, ரெண்டு இடைவெளி இருக்குது. ஒரு பக்கம் கிராமத்தில் பொருளாதாரத்துக்கு மினிமமாக சேலரி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பை என்ஷூர் பண்ண வேண்டியிருக்கு அந்த விவசாயிகளுக்கு. ஏன்னா ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கவங்க, அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கவங்க, பத்து ஏக்கர் வச்சுருக்கவங்க, ரெண்டு ஏக்கர் கீழே இருக்கவங்க அவங்களே வேலை பார்த்துப்பாங்க. ரெண்டு ஏக்கருக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் ஆள் தேவை. ஸோ இது ரெண்டையும் மீட் பண்ணுறதுல ஒரு சரியான ஒரு ஸ்கீம் இதை பண்ணாங்கன்னா இந்த ஸ்கீம் மறு ஆய்வு இப்படி இருந்தால்தான் அது சர்வே ஆக முடியும். இல்லாவிட்டால் என் இன்றோ நாளையோ விவசாயத்துக்கு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அன்னைக்கு அந்த அவுட்புட் அவுட் ஆகும்போது இங்கே உற்பத்தி பொருள் குறைய போகுது. உற்பத்தி பொருள் குறைஞ்சா என்ன ஆக போகுது? நீங்கள் ஒன்று இம்போர்ட் பண்ண போகிறீங்க. இம்போர்ட் பண்ண என்ன ஆக போகுது? விலை உயர்வு. நீங்கள் பன்னெண்டு லட்சம் பெனிஃபிட் வந்துச்சே, அந்த ஒரு லட்ச ரூபா அதுக்கே போயிடும் காய்கறிக்கே. ஸோ அதுக்காக இந்த ஸ்கீமை மறுவாய்வு பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரியான ஒரு ட்ரையல்லேருந்து நம்ம இன்புட் எடுத்துக்கிட்டு, இப்போ நான் ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தாலும் அப்படியே இந்த ஸ்கீம் எடுத்துக்க போகிறதில்ல. இதோட சாதக பாதகங்கள் பண்ணிட்டு தான் பண்ணுவோம். ஸோ இப்போ என்னென்னா நம்ம ஓசி அரசாங்கம் கொடுத்தாலே ஊழலுங்கிற பார்வையை பார்க்கக்கூடாது. அது யாருக்கு கொடுக்குறோம்? அது இங்கே ஒரு சராசரி அது இன்றைக்கி நீங்கள் ஆதாரில் டைரெக்டாக போக போகுது. அப்படியே வேலை பக்கத்தில் இந்த பொண்ணுக்கு இரநூறுவா போகுதுல்ல.
அந்த ஊழலை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல நடைமுறை தான். பட் கேரளா நடைமுறை வந்து எல்லா மாநிலத்துக்கும் வருமானு தெரியல.
இல்லை, கேரளான்னா கேரளாவோட மூணு ஸ்டேட்டில் கேரளாவில் ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் அதை பண்ணால் தான் எனக்கு ஒரு ஞாபகம். அந்த டாக்குமெண்ட் வந்து நான் அனுப்பி விட்றேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து இந்த விவாதத்தை முடித்து வைத்த உங்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.